கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ரெபெக்காள் கர்த்தர் மேல முழுமையான நம்பிக்கை வச்சிருந்தா. கர்த்தர் அவளுடைய கர்ப்பத்தை ஆசீர்வதிச்சு இரட்டை குழந்தைகளை பாதுகாப்பா பிரசவிப்பாயின்னு சொன்னாரு. அதே போல சரியான நேரத்துல ரெபெக்காள் இரண்டு குழந்தைங்களை பெற்றெடுத்தா. ஆமா, கர்த்தருடைய வார்த்தை மறுபடியும் உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டுச்சு. இரண்டு குழந்தைங்களை பத்தி கர்த்தர் சொன்னதை நினைவு கூர்ந்தப்போ ரெபெக்காள் நிச்சயமா மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கணும். அவங்க ஒரு நாள் ரெண்டு ஜாதிகளா ஜனக்கூட்டமா மாறுவாங்கன்னு அவர் சொல்லியிருந்தாரு. பிரசவ காலம் பூரணமான போது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தது. மூத்தவன் சிவந்த நிறமுள்ளவனாயும் சர்வாங்கமும் ரோம அங்கி போர்த்தவன் போலவும் வெளிப்பட்டான். அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டார்கள். பின்பு அவன் சகோதரன் தன் கையினாலே ஏசாவின் குதிங்காலை பிடித்து கொண்டு வெளிப்பட்டான். அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டார்கள். இவர்களை அவள் பெற்றபோது ஈசாக்கு அறுபது வயதாயிருந்தான்னு ஆதியாகமம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். ஈசாக்குக்கு திருமணமாகும்போது அவனுக்கு நாற்பது வயது. அவன் ரெண்டு பிள்ளைங்களுக்கு பெருமை மிக்க தந்தையா ஆனப்போ அவனுக்கு அறுபது வயது. இத்தனை காலம் அவனுடைய வாழ்க்கையில தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறாம இருந்துச்சு. அப்படி நிறைவேறாம இருந்த காலத்துல அவனுக்கு தேவன் மீதான நம்பிக்கை ஒருபோதும் தோய்ந்து போகல. ஈசாக்கும் ரெபெக்காலும் ஜெபத்துல கர்த்தரை நாடினாங்க. கர்த்தர் அவங்களுடைய ஜெபத்துக்கு கிருபையோட பதில் அளிச்சாரு. ஆபிரகாம் தன்னுடைய பேர குழந்தைங்களோட நேரத்தை செலவழிக்கிறத பத்தி வேதம் குறிப்பிடலைன்னாலும் அவன் அவங்கள பார்த்துருக்கணும். ஆபிரகாமினுடைய ஆயுள் காலம் நூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள். அவன் தன்னுடைய பேர குழந்தைகள் இளைஞர்களா வளர்றத பார்த்தான். அவனுடைய தந்தை காலமானப்போ ஈசாக்குக்கு எழுபத்தி ஐந்து வயது. ஆபிரகாம் தன்னுடைய சந்ததியினரை காண்பான்ற வார்த்தைய கர்த்தர் நிறைவேற்றினாரு. இவ்வளவு மகத்துவமான தேவனை அவன் தொழுது கொண்டதுல நிச்சயம் அவனுடைய ஆத்துமா பரிபூர்ண மகிழ்ச்சி அடைஞ்சிருக்குன்றதுல சந்தேகமே இல்லை. வாழ்க்கைன்றது தேவன்கிட்ட இருந்து கிடைச்ச ஒரு அருமையான பரிசு. அதுலயும் குழந்தை செல்வன்றது கர்த்தரால வரக்கூடிய ஆசீர்வாதம். குழந்தைகள் கர்த்தரால் கொடுக்கப்படும் போது அவங்கள அன்பா நேசிக்கவும் கர்த்தர் மீதுள்ள விசுவாசத்தை பற்றி அவங்களுக்கு எடுத்துரைக்கவும் நம்மளால இயன்ற எல்லா முயற்சியும் எடுக்கணும். ஆனா ஈசாக்கும் ரெபெக்காலும் தேவ பக்தி உள்ளவங்களா இருந்தப்பையும் அவங்களுடைய பிள்ளை வளர்ப்பு பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு இல்லைன்னே சொல்லலாம். இரண்டு பிள்ளைகள் பிறந்ததுல ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாங்க. அந்த பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும்னு அறியாம இருந்தாங்கன்றது வருத்தமான செய்திதான். இந்த பிள்ளைகள் பெரியவர்களான போது ஏசா வேட்டையில் வல்லவனும் வனசஞ்சாரியுமாயிருந்தான். யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாயிருந்தான்னு இருபத்தி ஏழாவது வசனத்துல நாம வாசிக்கிறோம்.
இரண்டு பிள்ளைகளையும் அவங்களுடைய தன்மைகளையும் நமக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய வேதம் இரண்டு விதமான மனுஷங்களா நமக்கு காட்டுது. இரண்டு தொழில்கள் இருக்கலாம், இரண்டு விதமான திறமைகள் இருக்கலாம், இரண்டு விதமான வாழ்க்கை முறை இருக்கலாம். ஆனா ஒருத்தவன் குணசாலியாவும் ஒருத்தவன் முரடனாவும் வளர்ந்தாங்கன்றது ஆச்சரியமான உண்மை. கர்த்தர் யாரு, தன்னுடைய அழைப்பு என்னன்றதை அறியாம ஒருத்தவன் வளர்றான்னா அதுக்கு முழு பொறுப்பு அவனுடைய பெற்றோரையே சாரும் இல்லையா? ஒரு பிள்ளை பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறான், இன்னொரு பிள்ளை அடங்காம ஊர் சுற்றுறான். ஒருத்தவன் பெற்றோரோட தங்கி அவங்களோட ஐக்கியமா இருக்கிறான், இன்னொருத்தவன் குடும்ப ஐக்கியத்தை விட்டு தனியா தான் தோன்றித்தனமா வளர்றான். ஒருத்தவனை காட்டுக்குள்ள வச்சுட்டு இன்னொருத்தவனுக்கு அவன் இஷ்டப்படி வாழக்கூடிய சுதந்திரம் கொடுக்கப்பட்டுருச்சு. இரண்டு பிள்ளைகளுக்கும் நல்ல குணாதிசயங்களை வளர்க்க வேண்டியது பெற்றோரினுடைய தலையாய கடமை. நாம அப்படி வளர்க்க அறியாதவங்களா இருந்தோம்னா நிச்சயம் அதனால கர்த்தருக்கு மகிமையை சேர்க்க முடியாது. பிரியமானவர்களே, இன்னைக்கு எல்லாருக்குமே பிள்ளை வளர்ப்புன்றது ரொம்ப சவாலான ஒரு காரியம். எந்த பிள்ளைகளும் கட்டுப்பாட்டை விரும்புறதே இல்லை. எதையும் தங்களுடைய விருப்பத்துக்கு விடணும்னு விரும்பக்கூடிய பிள்ளைகளினுடைய காலகட்டத்துக்குள்ளதான் நாம இருக்கிறோம். வேதம் நம்மளை அடிமைகளா இருக்க சொல்லலை, ஆனா கட்டுப்பட்டு இருக்க சொல்லுது. ஆனா கட்டுப்படாத பிள்ளைங்க கர்த்தருக்கு உகந்தவங்களா இருக்க முடியாதுன்றதையும் நம்ம கவனத்துல வைக்கணும். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்னு நாம வாசிக்கிறோம். ஆனா உலகம் நமக்கு தவறான பாடங்களை கற்றுக் கொடுத்துருது. நாம படிக்கக்கூடிய ஸ்கூல்ல மற்ற தேவனை அறியாத நண்பர்களை பார்த்து நாமளும் அப்படி நம்மளுடைய இஷ்டத்துக்கு வாழ்ந்தா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறோம், அதையே விரும்புறோம். இதனுடைய விளைவு அதிகப்படியான சுதந்திரத்தை நாம நாடுறோம். பெற்றோர்களே, நம்மளுடைய பிள்ளைங்களை அளவுக்கு அதிகமான செல்லம் சுதந்திரம்னு கெடுத்துக்கிட்டு இருக்கிறோமா? இல்ல அதிகப்படியான கண்டிப்புன்னு அன்பு காட்டாம சிதைக்கிறோமா? ஆரம்பத்துல காட்டாத கண்டிப்பும் அளவுக்கு மீறிய அன்பும் பிள்ளைங்களை கெடுக்கும். சிந்திப்போம், கவனமா சத்தியத்தின் வழியில பிள்ளைங்களை வளர்ப்போம். நல்ல பக்தியுள்ள சந்ததியை உருவாக்குவோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.